வாங்க இன்னைக்கு நம்ம பிரண்டை செடி பற்றி பார்க்கலாமா? உணவே மருந்து அப்படின்ற அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சுற்றி விளையக்கூடிய பல்வேறு மருத்துவ குணமிக்க காய்களில் ஒன்று தான் அந்த கீரை வகைகள், தண்டு வகைகள், வேர் வகைகளில் ஒன்று தான் இந்த பிரண்டை வகை. பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை தான் நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருந்திருக்கிறாங்க, அப்படி தானே? அந்த விதத்தில் தான் அவங்க இருக்கும்போது சாப்பிட்ட ஒன்று தான் இன்றைக்கி நம்ம மறந்து போன ஒரு காரியமாக இருக்கிறது. இது மாத்திரம் இல்லை, நிறைய காரியங்கள் நம்ம மறந்துருக்கிறோம் இல்லையா? நம்ம மறந்துவிட்ட ஒரு மருத்துவ குணமிக்க இந்த தாவரம் தான் பிரண்டை. பார்க்குறீங்களா? இது இந்த பிரண்டையினுடைய மருத்துவ குணங்களை நம்ம பார்க்கணுன்னா ஏராளமாக பார்க்கலாங்க. இதில் இருக்கிற இலையிலேருந்து, தண்டுலேருந்து, வேர்லேருந்து எல்லாமே வந்து இது வந்து பயன்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரண்டை என்று சொல்லும் பொழுது இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது என்று சொன்ன இதை சட்னியாக அரைச்சி சாப்பிட்லாம். நம்ம எலும்புகளுக்கு இது மிகவும் பயனுள்ளது என்று சொல்கிறாங்க. இரத்த மூலத்துக்கான ஒரு நல்ல மருந்து இது அப்படின்றாங்க. அது மாத்திரம் இல்லை, வாயு பிடிப்பு, அப்புறம் கை கால் குடைச்சல் இருக்கும் இல்லையா, அதுக்கும் பிரண்டை பயன்படுத்தலாம். அப்புறம் இரைப்பையில் அலர்ஜி ஏதாவது இருந்துச்சுன்னா, அஜீரண கோளாறு, அப்புறம் பசி இல்லாமல் இருந்துச்சு, இல்லை செரிமானம் சரியாக இல்லை அப்படின்னா நேராக கடைக்கு போங்க, இந்த பிரண்டையை வாங்குங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நான் ரொம்ப நேரமாக இதை கட் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் இருக்கிற நாரெல்லாம் ரிமூவ் பண்ணி இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப நேரம் எடுத்துச்சு எனக்கு. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குடல் புழுவெல்லாம் நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இது விளையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல சேர்க்கிறோம் அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கலாமா இது. அது மாத்திரம் இல்லை, படிக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை, நரம்பு இதெல்லாம் நமக்கு சீர்படும். அப்புறம் இரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், இதயம் நல்லாயிருக்கும். இப்படியே சொல்லிட்டு போகலாமாங்க. எலும்பெல்லாம் நல்லா பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து 2 முறையாக இந்த பிரண்டை சட்னி செஞ்சு சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு ரொம்ப பொறுமை வேணும். நான் ஏன் க்ளவுஸ் போட்டிருக்கிறேன் அப்படின்னா என்னோடய கையில் வந்து அரிச்சிடக்கூடாது, அரிப்பு ஏற்படும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் கொஞ்சம் கோகோனட் ஆயிலை போட்டுட்டு என் கையில் க்ளவுஸ் போட்டு நான் வந்து இதை ரிமூவ் பண்ணுறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி இதை வந்து நான் வதக்க ஆரம்பித்தேன். பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை கொஞ்சம் ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நிறம் வந்து இந்த ப்ரௌன் கலரில் மாறணுமா.
அந்த மாறினாதான் நமக்கு தொண்டையிலையோ எதுலேயும் அரிப்பு ஏற்படாது. அதுக்கு முன்னால் நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சம் உளுந்து எப்படி நம்ம மற்ற சட்னிக்கெல்லாம் நம்ம வதக்கி வைப்போம், அந்த ஒரு பக்குவத்தில் கொஞ்சம் உளுந்து, அது மாதிரி வெள்ளைப்பூடு, காரம், காரத்துக்காக மிளகாய் அதெல்லாம் வச்சு நம்ம செய்யலாம். பாருங்கள், தோசையோடு இதை வச்சு நான் சாப்பிட்டேன்.